உலகத்தில் என்ன பெரிய நியாமத்துகளை நாங்கள் அடைஞ்சாலும் Allah வுடைய ரஹ்மத் இல்லாமல் சொர்க்கம் இல்லை. எனவே அதை அடைய வேண்டும் என்றால் ஏழு விடயங்களை நினைவுபடுத்துகிறேன். ஒன்று, ரஹ்மத்தில் நம்பிக்கை வேணும். முதலாவது Allah வோட ரஹ்மத் எனக்கு கிடைக்கும் என்றதுல நம்பிக்கை வேணும். லா தக்னத்தும் ரஹ்மத் இல்லா, நிராசை ஆகிவிடக்கூடாது, கேட்டுக்கொண்டே இருக்கணும் ரஹ்மத்தை. இது முதலாவது. ரெண்டாவது, அதிகமாக நற்செயல்களில் ஈடுபட வேண்டும். இன்ன ரஹ்மத்தல்லாஹி கரீபும் மினல் முஹ்சினீன், நல்ல அமல்கள் நற்செயல்கள் செய்கின்றவர்களோடு தான் Allah வுடைய ரஹ்மத் நெருக்கமாக இருக்கிறது என்று Quran சொல்கிறது. மூன்றாவது, ரஹ்மத்துக்காக பிரார்த்திக்க வேண்டும். Dua, Allah மர்ஹம்னா பிரஹ்மத்துக்கு யா அர்ஹமர் ராஹிமீன். உம்மா கிட்ட போனா, பாப்பா கிட்ட போனா, ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பியானி சகீரா, யா Allah என்ற உம்மாக்கும் பாப்பாக்கும் Rahma செய்வாயாக. இப்படி ரஹ்மத்தை வேண்டி ரஹ்மத்தை வழங்க பிரார்த்தனை செய்ய வேண்டும். செஞ்சா கிடைக்கும். நான்காவது, பாவங்களை தவிர்க்க வேண்டும். நிறைய பேர் நாங்கள் நன்மை செய்கிறது Allah வுடைய ரஹ்மத்துக்காக, ஆனால் பாவங்களை தவிர்க்கிறது இல்லை. பொருளாதாரத்தில் ஹோண்டு இருக்கிறோம், ஆரோக்கியத்திலையும் உச்ச லெவலில் இருக்கிறோம், எல்லாத்துலேயும் அல்ஹம்துலில்லாஹ் நியாமத்தில். ஆனால் எத்தனையோ பாவங்கள் செய்வோம், அதை விட்டும் விலக மாட்டோம். நல்ல பொருளாதாரத்தோடு இருப்போம், உம்மா வாப்பாவை கவனிக்க மாட்டோம். நல்ல அறிஞராக இருப்பார், அவரும் அவர பாடும். நல்ல சிந்தனையாளராக இருப்பார், இந்த சமூகத்துக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அவருக்கு ஏதும் வருமானம் இருந்தால் அதை மட்டும் செய்வார். இது அவருக்கு கொடுத்த நியாமத். மாறாக அவர் அதில் பாவத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளாவிட்டால் Allah ரஹ்மத்திலிருந்து அவரை தூரப்படுத்தி விடுகிறான். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நம்பிக்கை வர வேண்டும் Allah வுடைய ரஹ்மத்தில், நற்செயல்களில் ஈடுபட வேண்டும், ரஹ்மத்தை வேண்டி பிரார்த்திக்க வேண்டும், பாவங்களிலிருந்து தங்களை தூரப்படுத்த வேண்டும். அடுத்ததுதான் படைப்புகளின் மீது கருணை காட்ட வேண்டும். Allah வோட கருணை எங்களுக்கு கிடைக்கணுமெண்டா எங்களோட இருக்கிற படைப்புகள், மனிதர்களோடு மட்டுமல்ல, எங்களோட இருக்கிற நாய், பூனை, மரம் எல்லாத்தோடையும் கருணை காட்ட வேண்டும். அர்ராஹிமூன யர்ஹமுஹுமுர் ரஹ்மான். யார் இந்த உலகத்தில் அடுத்தவனுக்கு கருணை காட்டுகிறாரோ அந்த மனிதனோடு ரஹ்மான் இருக்கிறான், ரஹ்மான் கருணை காட்டுவான். இர்ஹமு மன் ஃபில் அர்ல், பூமியில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள். இர்ஹமு மன் ஃபிஸ் ஸமா, அபூதாவுதுல வர Hadith. Allah எங்கள் மீது கருணை காட்டுவான். எனவே Allah வுடைய கருணையை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு சக எங்களோடு இருக்கிற மனிதர்கள் மீது கருணை காட்ட வேண்டும். எந்த அமல்களும் செய்யாத ஒரு விபச்சாரி ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததால் Allah கருணை காட்டினானா இல்லையா? மிக பெரும் அமல் செய்த ஒரு பெண்மணி பூனையை கட்டி வைத்து துன்புறுத்தியதினால் நரகவாதி என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். Allah கருணை காட்டவில்லை. எனவே Allah வுடைய நியாமத்துகளை, அவன் தந்திருக்கின்ற அமல்களை வைத்துக்கொண்டு நாங்கள் எங்களை தீர்மானித்து விடாமல் Allah வுடைய கருணையை அடிப்படையாக கொண்டுதான் இந்த உலகத்தில் எதையும் நாங்கள் தீர்மானிக்க வேண்டும். தன்னுடைய ஒரு விஷயத்தை மற்றவனோட பேசுகிறண்டாலும் எனக்கு இப்படி எப்படியெல்லாம் நியாமத்தை Allah தந்திருக்கிறான். ஃபஅம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், நான் அப்படி இருக்கிறேன் இப்படி இருக்கிறேன் என்று ஒருத்தர் பேசுகிற நேரம் கூட அது பெருமையாக மாறாமல் இருக்கிறதுக்கு என்ன சொல்லணும் தெரியுமா? ஹாதா ரஹ்மத்து மிர் ரப்பி, ஹாதா ஃபதுலு மிர் ரப்பி. இப்படி தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பேசினாங்க, துல்கர்னைன் பேசினாங்க. இப்படி பேசும் மனோநிலை வந்தால் Allah அவருக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். கடைசி விஷயம்தான், கடைசி தான் இந்த ரமலான். அதுக்கு மிக பெரும் பாக்கியம், Allah வுடைய ரஹ்மத்தை நாங்கள் பெறுகின்ற மிக பெரும் வழி தௌபாவும் இஸ்திக்ஃபாரும். பாவ மன்னிப்பு தேடி தௌபா செஞ்சு எங்களோட எல்லா விஷயங்களையும் Allah கிட்ட முறையிட்டு நாங்கள் Allah வுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ரஹ்மத் என்பது மிக பெரும் Allah வுடைய கருணை. அந்த கருணை இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த நியாமத்தையும் அனுபவிக்க முடியாது, எந்த பரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. எங்களுடைய வாழ்வின் அத்தனை கணப்பொழுதுகளும் அத்தனை நியாமத்துகளும் இந்த கருணையினால் தான் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த ரஹ்மத்தை வேண்டும் ஒரு மிகச்சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் பேசப்பட வேண்டிய வத்தவாசவ் பில் மர்ஹமா, எங்கு கண்டாலும் பேசுங்கள், பிள்ளைகளோடு பேசுங்கள், மனைவியோடு பேசுங்கள், மனைவி கணவனோடு பேச வேண்டும், சமூகத்தோடு இரக்கத்தை பேச வேண்டும், Allah வினுடைய ரஹ்மத்தை பேச வேண்டும். பேசும் பொருளாக இந்த ரஹ்மத் மாற வேண்டும். வத்தவாசவ் பில் மர்ஹமா. எனவே இந்த ரஹ்மத்தை நானும் நீங்களும் அடைந்து கொள்கின்ற பாக்கியத்தை Allah தாலா நம் அனைவருக்கும் இந்த ரமலானில் அதற்கு பின்னாலும் தந்தருள்வானாக. யா Allah, அவனுடைய திருப்தியையும் சுவனத்தையும் அடையும் பாக்கியத்தை தந்தவாயாக, என்னுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. உன்னுடைய ரஹ்மத் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. யா Allah, அந்த ரஹ்மத்தோடு வாழ்ந்து மரணிக்கின்ற பாக்கியத்தை எங்கள் எல்லோருக்கும் தந்தருள்வாயாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.